Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில மஹாளய அமாவாசை இதற்கான ஒரு பதிவு கொடுங்கம்மா. வீட்டில் குடும்ப தலைவிகள் tharpanam எப்படி தரலாம் அப்படின்றத கொஞ்சம் எளிமையா சொல்லுங்க. கண்டிப்பா நாங்க இந்த tharpanam செய்யறோம். ஏன்னா குடும்பத்துல அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. நீங்க நிறைய பதிவுகள் சொல்லியிருக்கீங்க. amavasya ஒரு வழிபாடை நீங்க பண்ணிட்டீங்கன்னா, amavasya விரதம் அப்படின்றத கடைபிடிச்சீங்கன்னா எந்த ஒரு விரதத்தையும் கடைபிடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லும்போது அமாவாசையினுடைய சிறப்புகள் என்ன அப்படின்றது எங்களுக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் குடும்ப தலைவிகள் அப்படின்னும் போது நம்ம ஆஹ் அம்மா வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா, ஆஹ் புகுந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஆஹ் கணவர் பக்கத்துல இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு தான் நம்ம tharpanam தரோம். ஆனா ஆஹ் குடும்ப தலைவிகள் அவங்க சைட்ல, அம்மா வீட்டு சைட்ல அவங்க உறவுகள்லாம் இறந்துருப்பாங்க. ஏன் என்னுடைய அப்பா அம்மா இறந்துட்டாங்க, எனக்கு பெரியப்பா இறந்துட்டாங்க, எனக்கு குருமார் இறந்துட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் நான் எப்படி tharpanam தர்றது, அவங்களுக்கெல்லாம் எப்படி எளிய முறையில நான் வந்து amavasya வழிபாடு பண்றது, இதை நீங்க கண்டிப்பா சொல்லுங்க அப்படின்னு இருந்தீங்க. அதாவது ரொம்ப யதார்த்தமா நான் சொல்றேனே, இப்ப நம்ம திருமணமாகி புகுந்த வீட்டுக்கு வந்துடுறோம். புகுந்த வீட்டுக்கு வந்துட்ட பிறகு நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நிறைய பேருக்கு மாமனார் மாமியார்லாம் நல்லா இருப்பாங்க, ஆஹ் நான் அவங்களெல்லாம் எதுவுமே நான் குறை சொல்லலை. ஆனா ஒரு சிலருக்கு மாமனார் மாமியார் தவறி இருப்பாங்க. ஆனா ஆஹ் கணவர் என்ன பண்ண மாட்டாரு, tharpanam தர மாட்டாரு. கணவருக்கு இந்த amavasya வழிபாட்டுல நான் தங்களை வந்து ஈடுபடுத்தணுன்ற அக்கறை இருக்காது. குடும்பம் கஷ்டப்படும். ஆனா amavasya கும்பிட்டா நல்லது, ஆனா அவங்க பண்ண மாட்டாங்க, tharpanam தர மாட்டாங்க. அப்ப நம்ம என்ன பண்றது இல்லையா? குடும்ப தலைவிகள் இதை பண்ணுங்க. உங்க வீட்டுக்காரர் வந்து tharpanam பண்றாரோ இல்லையோ, நீங்க இதை செய்யுங்க. என்னன்னா, amavasya அன்னைக்கு காலையில எழுந்த உடனே தலை குளிச்சுடுங்க. எண்ணெய்லாம் வைக்கக்கூடாது, தலை ஸ்நானம் பண்ணிடுங்க. தலை ஸ்நானம் பண்ணிட்டு வாசல்ல தண்ணி தெளிச்சுடுங்க. கோலம் போடக்கூடாது, மஞ்சள் குங்குமம் வைக்கக்கூடாது, வாசலுக்கு எதுவும் பண்ணாதீங்க. வாசல் தெளிச்சு விட்டுருங்க, விளக்கெல்லாம் ஏற்றாதீங்க, சரிங்களா? ஆஹ் முதல் வேலையாக ஒரு ஸ்பூன் எள்ளு, கருப்பு எள்ளு, வறுக்காத எள்ளு, சரியா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்பூனில் எள்ளு போட்டுருங்க, தண்ணி அப்படி விடுங்க. விட்டுட்டிங்கன்னா அந்த எள்ளு வந்து இந்த கட்டை விரல் மற்றும் ஆள்காட்டி விரலுக்கு நடுவில் வழிஞ்சிடும். ஒரு தட்டில் பிடிச்சிக்கிங்க. அதை கொண்டு போயிட்டு முளைக்காத இடத்துல கொட்டிடுங்க, சரிங்களா? இப்போ உங்களுடைய வேலையை நீங்கள் துவங்க. என்ன பண்ணுங்க, பச்சரிசி சோறு வடிச்சுங்க. பொங்கிடுங்க, வடிக்கக்கூடாது, பொங்கணும். பொங்கிட்டு நாட்டு காய்கறிகள் போட்டு சாம்பார் வச்சுடுங்க. வாழைக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய், சேப்பக்கிழங்கு, இதில் ஏதாவது ஒரு பொரியல் பண்ணிக்கோங்க. வடை பாயசம் இதெல்லாம் செஞ்சாலும் செய்யலாம், உங்களுடைய விருப்பம் தான். இல்லைனாலும் நான் சொன்ன இந்த சோறு பொங்கிட்டு காய்கறிகள் போட்டு சாம்பார் வச்சுட்டு ஏதாவது ஒரு பொரியல் பண்ணிடுங்க. பண்ணிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் மூன்று நாமங்கள் மட்டும் போடுங்க. நாமம், அந்த பாதம் வச்சு நாமம், நான் கிளிப்பிங்கில் போடுறேன், அந்த நாமம் போட்டுருங்க. போட்டுட்டு அங்கே வந்து முன்னோர்களினுடைய படங்கள்லாம் வைக்கக்கூடாது. சுவாமி ரூம்ல முன்னோர்களினுடைய படம் வைக்கக்கூடாது. நாம மட்டும் போடுங்க. நாம மட்டும் போட்டுட்டு ஒரு தட்டுல ஆஹ் மூணு கிண்ணங்களோ இல்லை அஞ்சு கிண்ணங்களோ, உங்களுடைய வழக்கம் எதுவோ அது. அப்படி இல்லைன்னா மூணு கிண்ணங்கள் வச்சுக்கோங்க. மூணு கிண்ணத்துலேயும் சாதம் சாம்பார் பொரியல், சாதம் சாம்பார் பொரியல், சாதம் சாம்பார் பொரியல் அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நாமம் போட்டுட்டு திருஷ்ணம் வச்சுட்டு, நான் அந்த நாமக்கட்டி திருஷ்ணம் இதெல்லாம் நம்மளுடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன், வாங்கிக்கோங்க. இது ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வந்து இந்த நாமத்தை யூஸ் பண்ணீங்கன்னா அவ்வளோ நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மூணு நாமம் போட்டுட்டு அவங்களுக்கான அந்த உணவை வச்சுட்டு கருப்பு இல்லாமல் ஒரு புடவை ஜாக்கெட்டு ஒரு துண்டு வச்சுட்டு தீப ஆராதனை பண்ணிவிடுங்க. பண்ணிட்டு ஒரு கிண்ணம் சோறு அதை கொண்டு போயிட்டு காக்காய்க்கு வச்சுட்டு, இது ஒரு விதம். இல்லைம்மா எனக்கு அதெல்லாம் செய்யறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது, ரொம்ப எளிமையாக சொல்லுங்க, இதெல்லாம் செஞ்சாலே எங்கள் வீட்டில் என்ன புது பழக்கம்னு கேட்பாங்க, அதனால இதெல்லாம் இல்லாமல் ஒரு புதுசாக ஒரு வழி எனக்கு சொல்லுங்க அப்படின்னா பச்சரிசி சோறு பொங்கிடுங்க. இல்லை உங்கள் வீட்டில் புழுங்கல் அரிசி தான்னாலும் பரவாயில்ல, சோறு வடிச்சிட்டு அந்த வடித்த சோறை முதல் சோறு எடுத்துகிட்டு போயிட்டு காக்காய்க்கு வச்சுடுங்க. முடிஞ்சால் நாலு கருப்பு எல்லாம் அந்த சாதத்தோட கலந்து கொண்டு போய் காக்காய்க்கு வச்சுடுங்க. அவ்வளோதான். சாயந்தரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்சால் அன்னைக்கு பசுமாட்டுக்கு அருகம்புல், அகத்திக்கீரை, வாழைப்பழம் ஏதாவது ஒன்று கொடுத்துருங்க. இல்லையா பச்சரிசி வெல்லம் ஏதாவது ஒன்று மாட்டு தொழுவத்துக்கு கொடுங்க. கோசாலையில் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க அதை பயன்படுத்திப்பாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசியும் வெல்லம் கொடுங்க. அந்த மாதிரி கொடுக்கும்பொழுது அந்த பசு அந்த வெல்லத்தையும் பச்சரிசியும் சாப்பிடும்பொழுது நமக்கு நம்முடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நாமளும் முன்னோர்களை மறக்க மாட்டோம், முன்னோர்களும் நம்மை மறக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெல்லமும் அரிசியும் சேர்த்து கொடுக்கும்பொழுது இந்த கோழிக்கெல்லாம் வந்து அதை கொடுப்பாங்க. முதல் முதல்ல கோழி நம்ம வளர்க்க ஆரம்பிக்கும் போது அந்த கோழிக்கு வந்து வெல்லமும் பச்சரிசியும் கலந்து கொடுப்பாங்க. என்னன்னா ஞாபக சக்தி அதிகமாகும் அப்படின்னு. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரி கொடுக்கும்போது நம்முடைய பாவங்கள் தீரும்னு சொல்லுவாங்க. கருப்பு எள்ளு தான் பயன்படுத்தணும், வறுக்காத எள்ளு தான் பயன்படுத்தணும், சரிங்களா? அதை பார்த்து வாங்கிக்கணும். இந்த மாதிரி நாம இந்த அமாவாசை வழிபாடு அப்படின்றத பண்ணலாம். அமாவாசை ஒரு நாள் முழுக்கவே வாசல்ல மத்தியானம் அமாவாசை கும்பிட்டுட்டோமா சாயந்தரம் கோலம் போட்டுக்கலாமா? வேண்டாம். அப்படின்னா நாம வந்து கோலம் போட்டு ஒரே வழியா மகாலட்சுமி வீட்டுக்குள்ள உட்கார வைக்க போறோம், ஒன்றும் தேவையில்லை. ஒரு நாள் நம்மளுடைய முன்னோர்களுக்காக நம்ம வீடு காத்து இருக்கட்டும். முன்னோர்கள் நம்ம வீட்டுல அவங்க பாட்டுக்கு உள்ள வந்து நம்மளுடைய ஆஹ் சொந்த பந்தங்கள்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு சந்தோஷப்படட்டும். அவங்களுக்கு இந்த ஒரு பதினஞ்சு நாள் தான் அவங்களுக்கு இந்த பூமியில ஆஹ் யம தர்மராஜா கொடுத்துருக்க நேரம். அந்த நேரத்துல நம் முன்னோர்கள் நம்ம வீட்டுல வந்து இருக்கட்டும்.
அந்த அமாவாசை இந்த பதினஞ்சு நாள்ல யாருக்கும் செடிகள் கொடுக்காதீங்க. யார் வீட்டுல இருந்து செடிகள் வாங்காதீங்க. செடிகள் எங்கன்னா வாங்கணும் நட்டு வைக்கணும்னு ஆசைப்பட்டா நர்சரியில போய் வாங்கிட்டு வாங்க. ஏன்னா நம்ம வீட்டுல இருந்து செடி, இந்த பூக்கள், காய்கறிகள் இதெல்லாம் கொடுக்கும்போது அந்த செடி கொடிகள்ல தான் வாசம் செய்வாங்க நம்ம முன்னோர்கள் இந்த பதினஞ்சு நாளும். அதனால யாருக்கு கொடுத்தாலும் ஒரு ரூபாய் காசு வாங்கிட்டாவது கொடுங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு ஆஹ் இல்லத்தரசிகள் அவசியம் ஒரு பிடி சோறுன்னு ஒரு நாலு கருப்பு எள்ளு கலந்து காக்காய்க்கு சோறு வைங்க. அமாவாசை பல வருஷம் கும்பிட்ட பலன் உங்களை தேடி வரும். இது எந்த ஒரு தப்பும் கிடையாது. முடிஞ்சா நான் சொன்ன மாதிரி tharpanam பண்ண முடியும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளை போட்டு தண்ணி விட்டீங்கன்னா அந்த தண்ணி எள்ளோட சேர்ந்து ஒரு தட்டில் சேகரிச்சுக்கோங்க. அந்த தட்டில் இருக்கக்கூடிய எள்ளும் தண்ணியும் சேர்த்து ஏதாவது ஒரு முளைக்காத ஒரு இடத்துல விட்டுருங்க. கால்படாம முளைக்காம ஒரு இடத்துல விட்டுருங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. tharpanam முடிஞ்சது, அவ்வளவுதான். இன்னைக்கு முன்னோர்களுக்கு தர வேண்டிய tharpanam எளிமையா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதோடு இல்லாமல் இந்த தர்ப்பணத்தை நீங்க தரும்போது உங்களுடைய அப்பா அம்மா, அதாவது உங்க குடும்பத்துல யாரெல்லாம் தவறி இருந்தாங்களோ, செல்லப்பிராணிகள் முதல் கொண்டு, உங்க நண்பர்கள் முதல் கொண்டு, உங்களுடைய குருமார்கள் முதல் கொண்டு, யாரெல்லாம் உங்களுக்கு இவங்கெல்லாம் என் கூட இருந்தாங்க இப்ப இல்லை என் கூட அப்படின்னு நீங்க நினைப்பீங்க இல்லையா, அவங்க எல்லாரையும் மனசுல நினைச்சிட்டு இந்த தண்ணியை மெதுவா விட்டீங்கன்னா அவங்களுக்கு அல்-, எல்லாருக்கும் அது இந்த எள்ளும் நீரும் உணவாக போய் சேரும் அப்படின்னு சொல்றாங்க நம்ம பெரியவங்க. முயற்சி பண்ணி பாருங்க. இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.